இட்லி தோசைக்கு ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் தக்காளி சாம்பார் செய்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்காக நாலு தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி அந்த கடாயில் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சாம்பார் இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்தி சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு ஆறு பல் பூண்டு தோலோட தட்டி அதையும் சேர்த்திக்கிறேன். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டை கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச தக்காளியை நல்லா அரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்தி கலந்து வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு அரை மூடி தேங்காயும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்தி தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த தேங்காய் விழுதை நம்ம கலந்து வச்சுருக்கிற தக்காளி சாம்பாரில் சேர்த்திக்கலாங்க. இந்த தண்ணியும் சேர்த்தி கலந்து விட்டோன்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.